அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, தற்பொழுது எங்களுடைய யூடியூப் தளத்தினூடாக மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. அதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்படும். அதில் எட்டு கேள்விகள் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட கேள்விகளும், இரண்டு கேள்விகள் பொது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்விகளும் கேட்கப்படும். ஐ பத்து கேள்விகளுக்கும் விடை சொல்லக்கூடியவர்கள் விடை சொல்லக்கூடியவர்களுக்கு ரொக்கப்பணமாக ஐயாயிரம் ரூபாய் பரிசு, பணமாக ஊக்குவிப்பு பரிசாக வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சி செய்வதற்கான காரணம் எங்களுக்கு தெரியும். ஒரு இஸ்லாமிய கேள்வி, ஒரு சாதாரண ஒரு சிறிய ஒரு கேள்விக்கு கூட பதில் தெரியாத பிள்ளைகள் தான் எமது சமூகத்தில் உருவாகி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த இந்த விடயத்தை நான் என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக ஒளிபரப்பு செய்யப்படுகின்றேன் ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு கீழே என்னுடைய டெலிஃபோன் நம்பர் வழங்கப்படும். அந்த டெலி டெலிஃபோன் நம்பரின் ஊடாக உங்களுடைய வரவுகளை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள், அதாவது கெக்கிராவை ஏரியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். காரணம் என்னவென்றால், சிறிய ஒரு தொகை பணப்பரிசாக கொடுப்பதனால் தூரத்தில் இருந்து வருபவர்களுக்கு அது ஒரு பிரயோஜனமாக அமையாது. கெக்கிராவிற்குட்பட்ட கிராமங்கள் கல்லஞ்சியாகம, தென்னாவ, பலலுவ, நெல்லியகம, நேகம, கலாவவ, அழகப்பெருமாகம, கட்டுக்கெலியாவ, புப்பயகம, அதே போன்று கனவல்பொல, கொல்லங்குட்டிகம, நிக்கவவ, பமுனுகம, ஊத்துப்பிட்டி, இது போன்ற கிராமங்களிலிருந்து விரும்பியவர்களுக்கு வந்து கலந்து கொள்ள முடியும். வயதெல்லை கிடையாது. விரும்பிய மாணவர்கள், விரும்பிய மாணவிகள் வந்து கலந்து கொள்ள முடியும். இன்று எங்களுடைய காணொலியில் கலந்து கொள்வதற்காக, நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஒரு சிறிய குட்டி பிள்ளை, அதாவது உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்கும் கல்லஞ்சியாகமி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு குட்டி பிள்ளை கலந்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், அந்த பிள்ளை இடத்தில் கேள்விகளை கேட்டு பார்ப்போம். எந்த அளவுக்கு பதில்களை சொல்லுகின்றது என்று பார்க்கலாம். ஐமன், உங்களுடைய பெயர்?
எம் உம்மு ஐமன்.
நீங்கள் எங்கிருந்து வருகின்றீர்கள்?
கல்லஞ்சியாகம
கல்லஞ்சியாகமிலிருந்து வருகின்றீர்கள். உங்களுடைய பாடசாலையின் பெயர்?
ஆ கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யா.
ஆஹ் நீங்கள் எத்தனாம் தரத்தில் படிக்கின்றீர்கள்?
தரம் ஐந்து.
தரம் ஐந்தில்.
ஐந்து.
ஓகே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா?
ம்
போகலாம்.
ம் போகலாம்.
ஓகே ஐமன், உங்களுக்குரிய முதலாவது கேள்வி, அல் குர்ஆனில் மிகச் சிறிய சூரா எது? நாலுக்கு விடை உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. அமைதியாக விடைகளை பார்த்து சரியான பதிலை சொல்லலாம். முதலாவது சூரத்துல் நாஸ், இரண்டாவது சூரத்து தோபா, மூன்றாவது சூரத்துல் ஃபலக், நாலாவது சூரத்துல் கௌசர். விடையை நன்றாக பார்த்து நன்றாக சரியான விடையை சொல்லுங்கள்.
சூரா கௌசர்.
ஆமாம், சூரா கௌசர் என்றது சரியான விடை. சூரா கௌசர் அல் குர்ஆனில் மிகச் சிறிய சூரா, சரியான விடை. ஜசாக்கல்லா ஹைர். இரண்டாவது கேள்வி, அல் குர்ஆனில் நபிச அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை வருடங்கள் இறக்கப்பட்டன? முதலாவது இருபத்தி மூன்று, இரண்டாவது இருபத்தி ஐந்து, மூன்றாவது பதினாலு, நான்காவது பதிமூன்று. சரியான பதிலை சொல்லலாம்.
இருபத்தி மூன்று.
இருபத்தி
மூன்று.
இருபத்தி ஐந்து வர முடியாதா?
ம்ஹும்.
இருபத்தி ஐந்து, பதினாலு, பதிமூணு பிழையான பதிலா? அது மூன்றும்?
ஓ.
ஆமாம், இருபத்தி மூன்று என்பது சரியான பதில். ஏன் காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆன் நாற்பதாவது வயதில் இறக்கப்பட்டது. நாற்பதாவது வயதில் இறக்கப்பட்டது.
இருக்கப்பட்டு
அறுபத்தி மூன்று வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அப்படித்தானே? அறுபத்தி மூன்றாவது வயதில் மரணிக்கின்றார்கள். நாற்பதும் இருபத்தி மூன்றும் ஆஹ் நாற்பதும் இருபத்தி மூன்றும் அறுபத்தி மூன்று.
அறுபத்தி மூணு. அறு
இருபத்தி மூன்று வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. சரியான பதில். மூன்றாவது கேள்வி, அல் குர்ஆனில் இறைவன் மொத்தம் எத்தனை நபிமார்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளான்? அல் குர்ஆனில் இறைவன் மொத்தம் எத்தனை நபிமார்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளான்? முதலாவது முதலாவது இருபத்தி நான்கு, இரண்டாவது பதினேழு, மூன்றாவது இருபத்தி ஐந்து, நான்காவது தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சரியான பதிலை சொல்லுங்கள், அவசரப்பட வேண்டாம்.
இருபத்தைந்து.
ஆமாம், இருபத்தி ஐந்து என்பது சரியான பதில். இருபத்தி ஐந்து என்பது சரியான பதில்.
சரி.
ஜசாக்கல்லா ஹைர். நான்காவது கேள்வி, வஹி மத்லு என்பதன் பொருள் என்ன? வஹி மத்லு என்பது அரபி சொல், அதன் பொருள் என்ன? அதன் பொருள் நான்கு தரப்பட்டிருக்கின்றது. ஓதி காண்பிக்கப்படாதவை, இரண்டாவது நேரடியாக சொன்னவை, மூன்றாவது ஓதி காண்பிக்கப்பட்டவை, நாலாவது பரிசுத்தமானவை.
ஓதி காண்பிக்கப்பட்டவை.
ஓதி காண்பிக்கப்பட்டவை. நீங்கள் இதை படித்திருக்கின்றீர்களா பாடசாலையில்? உங்களுடைய இஸ்லாம் பாட புத்தகத்தில் இருக்கின்றதா?
இல்லை.
எப்படி தெரியும்? கெஸ் பண்ணி சொன்னீங்களா?
ஓ.
ஓதி காண்பிக்கப்பட்டவை என்பது சரியான பதில். கஷ்டமான கேள்விக்கும் சரியான பதில் சொன்ன ஐமன் அவர்களுக்கு ஜஸாக்கல்லா ஹைர். ஐந்தாவது கேள்வி, ஆயத்துல் குர்சி இடம்பெறும் சூரா எது? சூரத்து தோபா, சூரத்து தஹ்ரீம், சூரா தாரியாத், சூரா பக்கரா.
சூரா பக்கரா.
ஆமாம், சூரத்துல் பக்கரா என்பது சரியான பதில். சூரத்துல் பக்கரா பக்கரா என்பது சரியான பதில். ஆயத்துல் குர்சி என்பது எல்லோருக்கும் பாடமாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆயத்துல் குர்சி என்பது எல்லோரும் பாடமாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒன்றுதான் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி இடம்பெறக்கூடிய சூரா சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா சரியான பதில்.
பக்கரா.
ஐந்து கேள்விகளுக்கு ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டு ஐந்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லி இருக்கின்றீர்கள். ஆறாவது கேள்வி, தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி அமைச்சர் யார்? தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி அமைச்சர் யார்? நீங்கள் படிக்கக்கூடிய பாடசாலை செல்லக்கூடிய ஒரு பிள்ளை, பாடசாலை செல்லக்கூடிய ஒரு மாணவி, உங்களுடைய கல்வியோடு சம்பந்தப்பட்டவர் தான் கல்வி அமைச்சர். கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் இந்த கேள்வியை நான் தெரிவு செய்திருக்கின்றேன். யாருக்கும் கல்வி அமைச்சர் யார் யார் என்பது தெரியாமல் இருக்கக்கூடாது. படிக்கக்கூடியவர்களுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயம் கல்வி அமைச்சர் யார் என்பது தெரிய வேண்டும். அதனாலதான் இந்த கேள்வியை தெரிவு செய்திருக்கின்றேன். கல்வி அமைச்சர் யார்? முதலாவது லால்காந்த, இரண்டாவது ரிசீவ் சாலி, மூணாவது ஹரிணி அமரசூரிய, நாலாவது முனீர் முலஃபர்.
ஹரிணி அமரசூரிய
ஆஹ் பிரதமராகவும் இருக்கின்றார் ஹரிணி அமரசூரிய. கல்வி, உயர்கல்வி, தொழில்நுட்ப அமைச்சர், தொழிற்கல்வி அமைச்சராகவும் ஆஹ் அமைச்சில அமைச்சு பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார்.
இருக்கின்றார்.
பிரதமராகவும் வகி பிரதமர் பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார். அத்தோடு கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர், தொழில்நுட்ப கல்வி அமைச்சராகவும் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, ஏழாவது கேள்வி, கிதாபுல் உம் என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் யார்? முதலாவது ஷாஃபி, இரண்டாவது மாலிக், மூன்றாவது ஹனஃபி, நாலாவது ஹம்பலி.
மாலிக்.
ஆமாம், கிதாபுல் உம் என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் நீங்கள் கூறியிருக்க உங்களுடைய பதிலை கூறியிருக்கின்றீர்கள் மாலிக் என்பதாக. மாலிக் என்பது பிழை. மாலிக் என்பது பிழையான பதில். ஐயாயிரம் ரூபாய் இழந்து விட்டீர்கள்.
சரியான பதில் கிதாபுல் உம் என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் இமாம் ஷாஃபி. இமாம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
ஷாஃப்.
ஏழு கேள்வி கேட்கப்பட்டு ஒரு கேள்விக்கு பதிலை சொல்ல தவறிவிட்டீர்கள். அதனால் ஐயாயிரம் ரூபாவை நீங்கள் இழந்து விட்டீர்கள். எட்டாவது கேள்வி, வடமத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் யாவை? வடமத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் யாவை? ஐமன், நீங்கள் ஸ்காலர்ஷிப் பரீட்சை எழுதுவா?
ஓ.
எத்தனை புள்ளிகள் எடுத்தீர்கள்?
நூற்றி ஐம்பத்தி ஏழு.
நூத்தி ஐம்பத்தி ஏழு. அப்படி என்றால் இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது நீங்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை படித்திருப்பீர்கள், அப்படித்தானே?
ஆமாம்.
ஆமாம். ஆ, நாலு கேள்விகள் நாலு விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. முதலாவது பொலன்னறுவை அம்பாறை, இரண்டாவது அனுராதபுரம் கொழும்பு, மூன்றாவது அனுராதபுரம் பொலன்னறுவை, நான்காவது இரத்தினபுரி கேகாலை. சரியான பதில்?
அனுராதபுரம் பொலனறுவை.
ஆமாம். வடமத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் எத்தனை? இரண்டு.
இரண்டு.
அவை அனுராதபுரம், பொலன்னறுவை.
பொலனறுவை.
ஓகே, சரியான பதிலை சொல்லிவிட்டீர்கள். ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்விக்கு முன்னால் செல்வதற்கு முன்னால் ஆஹ் உங்களுடைய உங்களுடைய பேர் உம்மு ஐமன்.
ஆமாம்.
ஆமாம். உங்களுடைய எதிர்காலம் எதிர் எதிர்கால இலட்சியம்?
வைத்தியர்.
வைத்தியராக வர வேண்டும்.
ஆமாம்.
எதிர்கால இலட்சியம் நீங்கள் ஒரு you want to become a doctor.
வைத்தியராக. ம்.
Okay, நீங்கள் வைத்தியராக வருவதற்கு ஏன் ஆசைப்படுகின்றீர்கள்?
மக்களுக்கு இலவசமாக மருந்துகளை வழங்கும்.
ஆஹ் மக்களுக்கு இலவசமாக ஆஹ் ஷுவரா வழங்குவீங்களா?
மருந்துகளை வழங்கும். ஆமாம்.
காசு எடுக்க மாட்டீங்க?
இல்லை.
யார்ட்டையும் காசு எடுக்க மாட்டீங்க.
ம்ஹும்.
அவர் சம்பாதிக்கக்கூடிய நோக்கம் இல்லையா?
இல்லை.
இலவசமாக மக்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்பதுதான் உங்களுடைய லட்சியம்.
ம்.
ஓகே, நல்லது. உங்களுடைய இலட்சியம் நிறைவேற நாங்களும் எங்களை எங்களுடைய கலையகம் சார்பாக துவாக்களை செய்து கொள்கின்றோம். சரிதானே?
ம்.
நீங்க ஒரு எதிர்காலத்தில் ஒரு டாக்டராக வந்து நீங்க சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும், உங்களுடைய உறவுகளுக்கு சேவை செய்ய வேண்டும் இலவசமாக. அதற்கு எங்களுடைய கலையகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சரி, ஒன்பதாவது கேள்வி. ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். அதை செவிமடுப்பவர் என்ன பதில் கூற வேண்டும்? பாரக்கல்லா, இரண்டாவது ஜசாக்கல்லா, மூன்றாவது யஹ்தீகுமுல்லா, நான்காவது யர்ஹமக்கல்லா.
யர்ஹமக்கல்லாஹ்.
ஆமாம், தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதை பக்கத்தில் கேட்டுக்கொண்டிருப்பவர் யர்ஹமக்கல்லா என்று சொல்ல வேண்டும். சரியான பதில். ஒன்பது கேள்விகளில் எட்டு கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டீர்கள். ஒரு கேள்வியை மாத்திரம் தவறவிட்டிருக்கின்றீர்கள்.
பத்தாவது கேள்வி, ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமை கண்டால் பகிர்ந்து கொள்ளக்கூடிய முதல் விடயம் என்ன? வாழ்த்து கூறல், இரண்டாவது துக்கங்களை பகிர்தல், மூன்றாவது சலாம் கூறுதல், நான்காவது சந் சந்தோஷங்களை வெளிப்படுத்துதல்.
சலாம் கூறல்.
சலாம் சலாம் கூறல்.
கூறல்.
ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமைகள் ஆறு. அதுல முதலாவது என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். சலாம் சொல்லணும். எப்படி சலாம் சொல்லணும்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுக்கு நான் முஸ்லீம் என்று தெரிந்தால் எனக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதற்கு எப்படி பதில் கூற வேண்டும்?
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எத்தனை நன்மை கிடைக்கும்?
பத்து முப்பது
ஆஹ் அஸ்ஸலாமு அலைக்கும்டா பத்து, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹிண்டா இருபது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுண்டா முப்பது.
முப்பது.
அப்ப பத்து கேள்விகள் கேட்கப்பட்டு ஒன்பது கேள்விகளுக்கு சரியான பதிலை சொன்ன ஐமன் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எங்களை கலையகம் வந்து கஷ்டம் பாராது மிகவும் சிற தூரத்திலிருந்து எங்களுடைய கலையகத்துக்கு வந்து ஒன்பது பதில்களை ஒன்பது கேள்விக்கு பதில் சரியான பதில்களை சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் ஒரே ஒரு கேள்விக்கு பதிலை தவற விட்டீர்கள். அதனால் ஐயாயிரம் ரூபாவையும் நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? இழந்து விட்டீர்கள். உங்களுக்கான ஊக்குவிப்பரிசு ஏதோ டொஃபி சாக்லேட் கொஞ்சம் வழங்கப்படும், பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஜஸாக்கல்லா ஹைர் ஐமன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்தி சந்திக்கலாம் என்று வேண்டி விடைபெறுகின்றோம்.